அவங்க கொரோனா ஊசி போட மாட்டேன்ட்டாங்க இவங்க. நான் போட மாட்டேன், எனக்கு சாமி இருக்குது பெரிய பாளையத்தம்மா அப்படின்ட்டு.
என்ன தனலட்சுமி?
என்னம்மா?
ஆ,
ஆமாம், அந்த அம்மா தான் இருக்கிறாங்க. இப்போ உடம்புல ஒன்றும் கிடையாது, ஒன்று எந்த நோவும் இல்லைம்மா, நல்லபடியாக இருக்கிறேன்.
எப்படி தெரியும் உங்க உடம்புல சாமி இருக்காருன்னு?
ஆமாம், இருக்குது.
எப்படி தெரியும்?
எனக்கு இன்னும் ஒரு வாரம் போகலன்னா போட்டு உருட்டி எடுத்துரும், தூக்கம் வராது.
ஆ,
இந்த அம்மா இட்டுன்னு போய் அப்புறம் கோ ஆட்டோவில் இட்டுன்னு போய் கோயிலில் எலுமிச்சம்பழம் சுற்றி போட்டு தான் மேடம் வரணும்.
தூக்கம் வராது. இப்போ சுத் சுற்றி போட்டால் தான் தூக்கம் வரும்.
என்ன பண்ணுவீங்க?
சுற்றி போடுவாங்க,
அந்த அம்மா இட்டுன்னு போய் ஆட்டோவை உட்கார வச்சு கோயிலில் இட்டுன்னு போய் சாமி எதிர சுற்றி போடுவாங்க ஐயர்.
சுற்றி ஆட்டோவில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பக்கத்தில்
இவருக்கு இவங்களுக்கு சுத்தி போடுவாங்களா?
ஆமாம், ஐயருக்கு சுற்றி போட்டவுடனே தான் அப்புறம் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருப்பாங்க. இல்லைனா நடக்கலை, எனக்கு கால் பின்னிக்கிச்சு அப்படின்னு.
கை காலெல்லாம் ஒரே வலிக்கும், இடுப்பு வலிக்கும், உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலிக்கும். அதனால இந்த நோ அது வராததுனால அது அப்படி காட்டும்.
சாமி எதுக்கு வலி கொடுக்கும்? அப்படியெல்லாம் பண்ணாது சாமியெல்லாம், அப்படியெல்லாம் பண்ணாது. சும்மா ஏதாவது சொல்லாதீங்க, இது மைண்ட்ல தோணுறது உங்களுக்கு.
பொய் சொல்ல மேடம், நிஜம்தான் மேடம், உண்மையாக சொ.
இந்த உலகத்துல எல்லா இடத்தையும் அம்மா தான் இருக்காங்க. அப்புறம் என்ன, உங்கள்கிட்ட இருக்காங்க, அவங்கள்ட்ட இருக்காங்க, எங்கிட்ட இருக்காங்க, அவர்கிட்ட இருக்காங்க.